Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒருத்தி சண்டை போட வந்து கொண்டே இருக்கின்றாள் தங்கமே. அவள் உன்னை மிக பெரிய பிரச்சனையில் மாட்டிவிட பார்க்கின்றாள். ஆனால் அதற்கெல்லாம் அசராது நீ அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் வெளி வர வேண்டும். நீ எதிர்பார்த்த ஒன்று இதுவரை நடக்கவில்லை என்றால் இனி நடக்கும். நீ விரும்பிய ஒன்று இதுவரை கிடைக்கவில்லை என்றால் இனி கிடைக்கும். நான் உன்னிடம் கூறுவது, உனக்கு நம்பிக்கையும் முயற்சியும் இரண்டும் இருந்தால் இதுவரை இல்லை என்றாலும் இனி முடியும் தங்கமே. உனக்கு அருளும் ஆசியும் நிறைய இருக்கின்றது. அதனால் நீ முயற்சி செய்ய வேண்டும். நீ வேண்டியதை பெற வேண்டும் என்றால் நேர்மறை சிந்தனையோடு செயலை செய் தங்கமே. இதுவரை இழந்ததை விட 2 மடங்காக உனக்கு தயாராக இருக்கின்றேன். நீ கொஞ்சம் முயற்சி செய்ய வேண்டும். நிதானம், தன்னம்பிக்கை, முயற்சி இதை கையில் வைத்து கொண்டு எந்த ஒரு பிரச்சனை யாராலும் வந்தாலும் அதை சமாளிக்கும் திறனை நான் உனக்கு கொடுத்து விடுவேன். உனக்கு மிகவும் வேண்டியவள் தான் உனக்கு பிரச்சனை செய்து வந்து கொண்டே இருக்கின்றாள். அவள் வேறும் யாரும் இல்லை, உன்னுடைய பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள்தான். உன்னுடைய மூளையில் நேர்மறை எண்ணங்கள் அதிர்வலையாக இருக்க வேண்டும் என்றால் எப்பொழுதும் என்னை வழிபட்டு கொண்டே இரு தங்கமே. நிச்சயம் நீ செய்த வேண்டுதல் படி அனைத்தும் உனக்கு நல்லதாகவே இருக்கும். நீ பல சூழ்ச்சிகளில் இருந்து தப்பித்து கொள்ளலாம். முதலில் உனக்கு கெடுதல் செய்து கொண்டு இருக்கும் அந்த நபர்களிடமிருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்றால் உனக்கு தெய்வ பலம் வேண்டும். அதற்கு நிச்சயமாக நீ என் ஆலயம் வந்து விளக்கேற்றி தொடர்ந்து வழிபட்டு கொண்டு வா தங்கமே. என் ஆலயத்திற்குள் உனது பாதம் பட்ட பிறகு உனக்கு கெடுதல் செய்து கொண்டு இருப்பவர்களின் நிலையை உன் கண்ணுக்கு முன்பாகவே நான் காட்டுகின்றேன். உனக்கு கெடுதல் செய்பவர்கள் தெய்வ பலத்தை அறுப்பதற்காகத்தான் மிகவும் ஏற்பாடு பண்ணி கொண்டு இருக்கின்றார்கள். அதை புரிந்து கொண்டு அனைத்தையும் கடந்து வா தங்கமே. உனக்கு ஒரு நல்ல சிந்தனையை உன் அப்பன் முருகன் நான் தருகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வராமல் உன் அருகே இருந்து தடுக்கும் சில உறவுகளை உனக்கு நான் முகம் காட்டி இருக்கின்றேன்.
ஆகையால் துயரம் தரும் மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை தூரம் வை தங்கமே. உன் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் உனக்கு சரியாகிவிடும். பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் நீயே அடைவாய். அதை புரிந்து நடந்து கொள். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். உன் அப்பா உன் கூடவே இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.